நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வேஷம் போட்டு நடிக்க தெரியாத மேசராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு ஒரே நேரத்துல வக்ரமடைய போகின்ற இரண்டு கிரகத்தால் கிடைக்கப் போகின்ற அதிர்ஷ்ட யோகத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். அவிழ்த்து விடப்பட்ட ராகு கேதுகள் அந்த 37 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு ட்விஸ்ட், ஒரு திருப்பு முனை நடக்க போகுது அப்படின்றத தெள்ள தெளிவாக பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மேச ராசியில பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்படிப்பட்ட மாற்றம் நம்மளோட வாழ்க்கையில நடந்துராதா அப்படின்னு எல்லாருமே விழிமேல், அதாவது வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் மேசராசியான உங்களுக்கு கண்டிப்பா நடக்க போகுது. எப்போதுமே நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை யாருக்காக வாழ்றோம்? நம்மளுடைய வாழ்க்கை துணை, நம்மளுடைய பிள்ளைகள், இவங்களுக்காகத்தான் முதல் கட்டமாக நம்ம வாழ்றோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த போகம் முதல் குடும்பம் வரை உங்களுடைய வாழ்க்கையில திருப்பங்கள் ஏற்பட போகுது. காரணம் இரண்டு கிரகத்தினுடைய பங்கு. முதல்ல சனி பகவான் உங்களுடைய மேச ராசிக்கு 11ஆம் வீட்டுல கும்ப ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய சனி ஏற்கனவே வக்ரம் அடைஞ்சிட்டாரு. இந்த வருஷம் நவம்பர் 15ஆம் தேதி வரை அவர் வக்ரகதியில தான் இருப்பார். இதுக்கப்புறம் முக்கியமா குரு பகவான் உங்களுடைய மேஷத்திற்கு இரண்டாம் வீடான தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசியில அமர்ந்திருக்கிறார். இந்த குரு பகவான் அக்டோபர் 9ல வக்ரம் அடைய போறாரு. ஸோ அக்டோபர் 9க்கு அப்புறம் குருவும் வக்ரம், அதே நேரத்தில் சனி பகவான் வக்ரம். ஸோ நவம்பர் 15 வரை இந்த இரண்டு கிரகங்களுமே வக்ரமாக இருக்க போகின்றன. கிட்டத்தட்ட 37 நாட்கள். இந்த 37 நாட்கள் உங்களுக்கு என்ன மாதிரியா நடக்க போகுது? ஒரு பக்கம் லாபஸ்தானம், இன்னொரு பக்கம் குடும்பஸ்தானம். கண்டிப்பா பாக்கியம் முதல் போகம் வரை ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. அதுல முதலாவதாக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய மேசராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 9ஆம் வீடான தனுசுக்கும் 12ஆம் வீடான மீனத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடியவர். 9க்கும் 12க்கும் உரியவன் 2ல வக்ரம் அடையும் பொழுது கண்டிப்பா தந்தை வழி உறவுகள் மூலமாக கிடைக்க வேண்டிய நற்பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல தந்தை வழி சொத்துக்கள் அல்லது தந்தையினுடைய வேலை அல்லது தந்தையினுடைய பாரம்பரியமான ஒரு தொழில் உங்க கைக்கு வர்றதுக்கும் அல்லது அந்த தொழிலில் ஒரு அதிர்ஷ்ட லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அதே போல ஒரு பதவியை நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு வேலையை நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு பொறுப்புகளை நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா? அப்படிப்பட்ட விஷயத்திற்கு யாராவது ஒரு முட்டுக்கட்டையாக இருந்தால் அவர்கள் வழிவிட்டு நகருவார்கள். அந்த வாய்ப்பு, அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய அரசாங்க உத்தியோக பதவி வாய்ப்பு உங்க கை நழுவி போயிருச்சு, இனிமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அங்கதான் கடவுள் உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றுறாரு. இந்த குருவனுடைய வக்ரத்தால் எதிர்பார்க்காத திருப்பங்களோடு அந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா என்ன, கொஞ்சம் இடமாற்றத்தோடு கிடைக்கும். வேற ஒரு ஊர்ல, தெரியாத ஒரு ஊர்ல அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அமைப்பு யோகமா இருக்குது. மேலும் இந்த வெளிநாடு வாழ்க்கை மற்றும் வீடு சம்பந்தமான பிரச்சனை, இந்த இரண்டு விதமான பிரச்சனையுமே கண்டிப்பா உங்களுக்கு தீரும், மறையும். இதை தாராளமா எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த மேசராசியில பிறந்தவங்களுக்கு பிள்ளைகளால தேவையில்லாத விரைய செலவுகள், பிள்ளைகளால எப்பவுமே ஒரு விரைய செலவு ஏற்பட்டுட்டே இருக்கு, இல்ல பிள்ளைங்கள் வழியில ஒரு மன வருத்தம் இருக்கு, ரொம்ப நாள் ஒரு கவலை இருக்கு, அல்லது பிள்ளைங்களுக்கு திருமணம் நடக்கல, அந்த ஒரு குறை இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த பிள்ளைகள் வழியில் நடக்க வேண்டிய அனைத்தும் உங்களுக்கு தடையின்றி நடக்கும். பிள்ளைகள் தவறான வழிக்கு போயிருந்தா கூட இப்ப திருந்தி திரும்பி உங்கள் பக்கம் வருவார்கள், அதற்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லை இனி இல்லை, அதுல நீங்க நிம்மதியா இருக்கலாம். குடும்ப ரீதியா முக்கியமா நடக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் பிள்ளைகளுடைய நன்மையும், அதே போல மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மையும் தாராளமா எதிர்பார்க்கலாம். இந்த இரண்டு உறவுமே உங்களுக்கு பகையாவோ எதிரியாகவோ இருந்தா இப்போ உங்களோட பாசமாக மாறுவார்கள். சரிங்களா? ஸோ இதற்கடுத்து முக்கியமா சனி பகவான் வக்ரம். சனி பகவான் வக்ரம் அடையும் போது மூன்றாம் பார்வை உங்களை பார்த்து கொண்டிருந்தார். ஸோ அதனால இப்ப வக்ரம் அடையிறதுனால அந்த பார்வை மாறுது. அதனால தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நினைச்சு பயந்துகிட்டே இருப்பீங்க. நீங்க செய்த தவறா இருக்கலாம், அல்லது மற்றவர்கள் செய்த தவறுக்கு நீங்க துணை போகி இருக்கலாம், அல்லது ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நீங்க பயத்தோட எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் மறையும். ஸோ உங்களுடைய மனசை உறுத்திக்கிட்டே இருந்த அந்த பிரச்சனை, உங்களை தூங்க விடாம தடுத்து நிப்பாட்டின அந்த ஒரு கவலை கண்டிப்பா மாறும். அந்த பிரச்சனை தீரும், மறையும். அந்த பிரச்சனைக்கு காரணமா இருக்கக்கூடிய நபர்களும் இருந்த இடம் தெரியாமல் விலகி போவார்கள். ஸோ அதனால இனிமே நீங்க நிம்மதியா தூங்கலாம். ஸோ குழப்பத்திற்கு காரணமானவர்கள், அந்த பிரச்சனைக்கு காரணமானவர்கள் இருக்க மாட்டாங்க. அதனால நீங்க பயப்படாம இருக்கலாம். அந்த பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது. ஸோ இதற்கடுத்து இந்த மறைமுகமான வேலை தொழிலால் பணவரவை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த பணவரவு கையில் கிடைக்கக்கூடிய தருணம். ஏன்னா தனக்காரகன் குருபான் தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. அதனால சில இன்டைரக்ட் வழியில பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த சனிபான் உங்களுடைய மேசராசிக்கு 10ஆம் வீடான மகரத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போ இந்த ஒரு நேரத்துல தொழில் அமையாத மேசராசியில பிறந்தவர்களுக்கு தொழில் நல்ல ஒரு ரீதியாக அமைந்துவிடும். உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு நல்ல ஒரு கடமையை, ஒரு பொறுப்பினை செய்து முடித்து விடுவீர்கள். அதே போல ஃபாரஸ்ட், வனத்துறை மற்றும் ரயில்வே டிபார்ட்மெண்ட், மெக்கானிக்கல் சம்பந்தமான படிப்பு அல்லது அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு கண்டிப்பா இந்த மூன்று துறைகளும் உங்களுக்கு நல்லதாக அமையும். ரயில்வே, வனத்துறை மற்றும் உங்களுக்கு மெக்கானிக்கல் சம்பந்தமான படிப்பு படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு எதிர்பார்த்துட்டு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆல்ரெடி நான் அந்த மெக்கானிக்கல் சம்பந்தமான வேலை வாய்ப்புல தான் இருக்கேன் அப்படின்னா மேசராசியில பிறந்த உங்களுக்கு அது நிச்சயமா அந்த மூன்று துறையிலுமே ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. மேலும் இபி மின்சாரத்துறை, சிவில் டிபார்ட்மெண்ட் கட்டுமான துறைகள், இந்த ரெண்டு துறைகளிலுமே சொந்தமாக தொழில் நடத்துபவர்களும் சரி அல்லது படிப்பினை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி வெற்றியோடு லாபமும் கிடைக்கும். ஏற்பட்ட தோல்வி மறையும். ஸோ இது இந்த ஒரு காலகட்டம் நடக்கும். இப்போ இந்த ரெண்டு கிரகமே வக்ரமா இருக்கலாம், ரெண்டு கிரகத்துடைய பார்வையும் மாறுது. அதனாலேயே மேசராசியில் பிறந்த உங்களுக்கு முதல்ல வேலையில் இருந்த இடர்பாடுகள் தொல்லைகள் குறையும். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் தொந்தரவு கொஞ்சம் நீங்கும், அதுல பயப்படாம இருக்கலாம். எதிரிகளுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா எதிரிகளுக்கு டைம் சரியில்லாம அவர்களுக்கு சில கஷ்ட காலங்கள், அதனால அவர்களால் ஏற்பட்ட தொல்லை இல்லாமல் இருப்பது போது உங்களுக்கு. மேற்கொண்டு முக்கியமாக நான் சொல்லக்கூடியது இந்த சமூக சேவை, சர்வீஸ், காவல்துறை, இராணுவம், மருத்துவத்துறை மற்றும் பேங்க் போன்ற நிறுவனங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய மேசராசியில பிறந்த நீங்க கொஞ்சம் குழப்பங்கள் நீடிக்கும். அவசரம், தடுமாற்றம் இல்லை பயத்தால் சில காரியத்தை செஞ்சிட வேண்டாம். மற்றவங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதியை நம்பி, வெறும் வாய் வார்த்தைகளை நம்பி சில காரியங்கள் பண்ணிட வேண்டாம். இப்போ நான் சொன்ன துறையில ஈடுபட்டு கொண்டிருப்பவங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. எதையுமே எழுத்துப்பூர்வமாக பண்ணுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களை மேசத்திற்கு 8ஆம் இடம் விருச்சிகத்தை குருவும் சனியும் இந்த இரண்டு கிரகமும் வக்ர பறவையாக பார்த்து குழப்பம் ஏற்படுத்த போகிறார். ஸோ அதனால அதுல மட்டும் நீங்க கூடுதல் கவனமா இருக்கணும். மேலும் இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன நடக்கும்னா, உங்களுக்கு காணாம போன பொருட்கள், திருடு போன பொருட்கள், பிரிந்த உறவுகள் மீண்டும் வந்து சேர வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணை வழியில ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்தால் அந்த கஷ்டம் நீங்கும். வாழ்க்கை துணையுடைய குணநலன்கள் மாறுபடும். மாமியார் வீட்டு வழிகள் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ஏதாவது அரசாங்க தண்டனை இல்லை கவர்மெண்ட் ரீதியான ஒரு வழக்குகள் பிரச்சனை போய் கொண்டிருந்தா அதுல முடிவடையக்கூடிய திருப்பங்கள் ஏற்படும். டக்குன்னு ஒரு பேச்சுவார்த்தையோட முடியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இப்படிப்பட்ட திருப்பங்கள் கண்டிப்பா உண்டு உங்களுக்கு. ஸோ இதை எல்லாத்தையும் தாண்டி நான் முதல்ல சொன்ன மாதிரி பாக்கியம் முதல் போகம் வரை yogam உண்டு, திருப்பங்கள் உண்டு. பாக்கியம், திருமண பாக்கியமும் Kulanthai bakiyam பதவி பாக்கியமும் இந்த மூன்று விதமான பாக்கியம் கிடைக்க போகுது மேசராசியில பிறந்த உங்களுக்கு. ஆனா என்னன்னா, நீங்க ஒரு அவசரத்தோட திடீர் முடிவுகளை, ஒரு அதிரடி முடிவை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. ஆனா அந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அந்த முடிவுனால உங்களுக்கு நல்லதா நடக்கும். ஸோ துணிந்து முடிவெடுங்கள். வாழ்க்கை உங்கள் பக்கம் இருக்க போது கவலைப்பட தேவையில்லை. முக்கியமா நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், மேசராசியில பிறந்த நீங்க பண்ண வேண்டிய விஷயம், இரண்டு கிரகமே வக்ரமா இருக்கிறதுனால உங்க ராசிநாதன் செவ்வாய், அந்த செவ்வாய்க்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியது முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வரளி மாலை சாற்றி வணங்குவது உங்களுடைய காரியங்கள்ல, அதாவது நீங்க நினைச்சிருக்க காரியங்கள்ல வெற்றியை தேடி தரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வழிபாட பரிகாரத்தை தொடர்ந்து பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு ஜெயமும் காரிய வெற்றியும் உறுதியான முறையில உண்டு. முக்கியமா குடும்பம் நிச்சயம் திருப்பங்களோடு உங்களுடைய விருப்பத்திற்கேற்றபடி மாறும். ஸோ குடும்ப உறவுகளும் மாறும், வரவுகளும் மாறும், வருமானமும் மாறும். ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடு உருவாகி கொண்டிருக்கிறது. வாய்ப்பினை சரியா நீங்க பயன்படுத்திங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய பதில் மேச ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.